Tamil சினிமாவின் ஒரு தன்னம்பிக்கையின் சின்னம், ஒரு மௌன நாயகன் மற்றும் ஒரு விடாமுயற்சியின் உருவம். திரையுலகில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக திகழும் இவர் தனது ஒவ்வொரு படத்திலும் தனித்துவமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து ரசிகர்களின் மனதில் நிலைத்த இடம் பிடித்துள்ளார். அஜித் படம் என்றாலே தமிழ்நாட்டில் ஒரு திருவிழா போலவே கொண்டாடப்படும். அவரது ரசிகர்கள் அவரை தல என அன்புடன் அழைப்பதோடு அவரது ஒவ்வொரு வெற்றியையும் தனிப்பட்ட வெற்றியாக கொண்டாடப்படுகிறார்கள். அஜித்தின் திரைப்பயணம் சாதாரணமாக துவங்கவில்லை. ஆரம்பத்தில் பல சவால்கள், தோல்விகள் மற்றும் எதிர்ப்புகள் இருந்தாலும் அவர் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் அமைதியான உழைப்பு மூலம் முன்னணி நடிகராக உயர்ந்துள்ளார். வாலி, வில்லன், பில்லா, விஸ்வாசம், வலிமை போன்ற படங்களில் அவருடைய ஆக்ஷன், எமோஷனல் டிராமா, ரொமான்ஸ் மற்றும் டூயல் ரோல் பெர்ஃபார்மன்ஸ்ல தனித்துவம் காட்டியவர். திரைப்படங்களை தவிர மோட்டார் ரேசிங் என்பது அவரின் இரண்டாவது உயிர். அவர் எஃப் டூ மற்றும் எஃப் த்ரீ ரேசிங் போட்டிகளில் பங்கேற்றதோடு இந்தியாவை சர்வதேச ரேசிங் அளவில் பங்கேற்றவர். தற்போது அவர் துபாய், பெல்ஜியம் மற்றும் ஸ்பெயின் போன்ற நாடுகளில் நடைபெறும் கார் பந்தயங்களில் பங்கேற்று வருகிறார். இது ஒரு நடிகராக மட்டுமல்ல, ஒரு மல்டி டேலண்ட் மனிதராகவும் அவர் திகழ்வதை விரும்புகிறார். அஜித் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகவும் விரும்பும் தனிமை, மௌனம் மற்றும் பொதுவாக பேசும் ஒருவர். ஆனால் அவர் பேசும் சில நேர்மையான வார்த்தைகள் ரசிகர்களின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சமீபத்தில் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் அவர், எனக்கு திரைப்படங்கள், வெப் சீரிஸ்கள் பார்ப்பதற்கான நேரமே கிடையாது. விமானத்தில் பயணிக்கும் போது மட்டுமே எனக்கு தூங்க நேரம் கிடைக்கிறது. அதுவும் அதிகபட்சம் நான்கு மணி நேரம்தான். இந்த வார்த்தைகள் ஒரு நட்சத்திரத்தின் பின்னால் இருக்கும் உழைப்பையும் உண்மையையும் மற்றும் மனித நேயத்தையும் வெளிப்படுத்துகிறது. அவரது வாழ்க்கையில் வெற்றி என்பது சாதாரணமாக வருவதல்ல, அது அமைதியாக உழைக்கும் போதுதான் வரும் என்ற கருத்தை உணர்த்துகிறது. ரசிகர்களிடம் அவர் காட்டும் மரியாதை, ஊடகங்களில் அவர் காட்டும் நேர்மை மற்றும் திரையுலகில் அவர் காட்டும் அர்ப்பணிப்பு, இவை அனைத்தும் அவரை ஒரு நட்சத்திரமாக மட்டுமல்ல, கருணை மற்றும் மன உறுதியின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. அஜித்குமார் தமிழ் சினிமாவின் தல மட்டுமல்ல, அவர் ஒரு தன்னம்பிக்கையின் சின்னம், ஒரு மனிதநேயம் கொண்ட நாயகன் மற்றும் ஒரு மௌனத்தின் பெருமை. திரையுலகிலும் ரேசிங் உலகிலும் வாழ்க்கையின் பல பரிமாணங்களிலும் அவர் காட்டும் அழுத்தமான சாதனைகள் இன்னும் பல தலைமுறைகளுக்கு மாதிரியாக இருக்கும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.